நம்ம கருமாரியம்மன் கோயில் சிவாச்சாரியார் மதன் சிவாச்சாரியார் ரொம்ப சீனியரு, எனக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஆகம விதிகளில் ரொம்ப ஆழங்கால் போட்டவர். இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மதன்.
வணக்கம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்து இன்றைய தினம் ஒரு 2-3 நாட்கள் ஆகிவிட்டது. அக்னி நட்சத்திரம் என்பது இந்த வசந்த காலத்தில் ஒரு முக்கியமான ஒரு நேரம். வசந்த காலம் என்பது சித்திரை வைகாசி 2 மாதம் வசந்த காலம். மொத்தம் 6 காலங்கள் இருக்கின்றன. இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம், அடுத்து முன்மழைக்காலம், பின்மழைக்காலம், அடுத்து முன்பனிக்காலம், பின்பனிக்காலம். மொத்தம் 6 விதமான காலங்கள். அதில் இந்த வசந்த காலம் என்று சொல்லக்கூடிய இளவேநீர் காலத்திலே அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த வெயிலின் தாக்கம் உள்ள அதிக நாட்களுக்கு அக்னி நட்சத்திரம் அப்படின்னு பேர். இதில் நிறைய சுபகாரியங்களை தவிர்ப்பார்கள்.
தவிர்ப்பார்கள்.
ஆமாம், சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்றதுல சாஸ்திரத்தில் கிடையாது. சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னு கேட்டால் இந்த நேரத்திலே அதிக வெயில் காரணமாக நிறைய விஷயங்கள் நம்மளால் செய்ய முடியாது. ஆகையால் இந்த சுபகாரியங்கள் தவிர்ப்பார்கள். அதே நேரத்திலே அந்த அக்னி நட்சத்திரத்துடைய தாக்கம் நம்மளுக்கு கம்மியாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆலயங்களிலே தாரா பாத்திரங்கள் வைத்து, தாரா பாத்திரம், ஆமாம், தாரா பாத்திரம் என்றால் அந்த கலசத்திற்கு நடுவிலே ஜலம் வந்து கொண்டே இருக்கு, இடைவிடாது.
தாரா.
தாரா என்றால் என்ன? இடைவிடாது அனுகிரகம் சொல்வது தாரா. இடைவிடாது எந்த ஒரு தாரா பாத்திரம்னா சுவாமி மேலே அந்த கலசத்தை, தாரா பாத்திர கலசத்தை கட்டி, ஆமாம், இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் ரொம்ப விசேஷம்.
அது வெயில் காலத்தில் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க.
அந்த பதத்தத்தை வைத்து சுவாமி மேலே இடைவிடாது அந்த ஜலம் பட்டு கொண்டே இருக்கும்போது அவர் குளிர்ச்சி ஆவார். சுவாமி குளிர்ச்சியானால் ஆமாம், இந்த உலகத்தை அந்த அக்னி நட்சத்திரத்துடைய தாக்கம் பெரியதாக இருக்காது.
நாம் குளிர்ச்சி ஆவோம்.
ஆகையால் எல்லா சிவாலயங்களிலும் எல்லா சுவாமிக்கும் பண்ணுறதோடு சிவபெருமானுக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு மேலே அந்த தாரா பாத்திரத்தை வைத்து அதில் ஜலம் கொட்டி அந்த ஜலத்துக்குண்டான மந்திரங்களை சொல்லி அந்த மந்திரத்திலிருந்து அந்த ஜலமானது சுவாமி மேலே இடைவிடாது இந்த அக்னி நட்சத்திரம் முடியும் வரை விழுந்து கொண்டே இருந்தால் அவரும் குளிர்ச்சி அடைந்து லோகத்தில் இருக்க எல்லாரும் குளிர்ச்சி அடைவார்கள். அந்த நிகழ்ச்சி எல்லா கோயிலையும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகையால் இந்த அக்னி நட்சத்திரத்துடைய தாக்கம் அந்த ஜீவராசிகளுக்கு, மனிதர்கள் ஒண்டி கிடையாது, இந்த வெயிலின் தாக்கம் மனிதர்கள் ஒண்டியாக தாக்குகின்றது.
அனைத்து ஜீவராசிகளுக்கும்
எல்லா ஜீவராசிகளும் நன்மை அடையணுன்றதுக்காக தான் அதை நம்ம பண்ணுறோம். ஆகையால் அந்த ஜீவராசி எல்லாருக்கும், எல்லா ஜீவராசிகளுக்கும் நன்மை ஏற்படணும்னு இந்த நேரத்தில் எங்கள் அம்பாள் சீதலா பரமேஸ்வரி அக்னி தாராபாத்திரம் இருந்தால் எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குமோ எப்பவும் அந்த குளிர்ச்சி தரக்கூடியவளாக இந்த கருமாரியம்மன் கோயிலில் இருக்கா. தாராபாத்திரத்து இல்லாமையே அந்த பலனை கொடுக்கக்கூடியவள். ஏன்னா வேப்ப மரத்த நிழலில் அம்பாள் இங்கே இருக்கின்றார். ஆகையால் எல்லாருக்கும் சௌக்கியத்தை இந்த அம்பாள் மேன்மையாக தர வேண்டும். அக்னி நட்சத்திர கத்திரியுடைய நிவர்த்தி எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும்னு இந்த நேரத்தில் நான் பிரார்த்தனை செய்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சாமி.